வணக்கம் ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். விண்வெளித்துறையில் இந்தியா அடைந்துள்ள வளர்ச்சி மக்களின் வாழ்க்கையை எளிமைப்படுத்தியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இந்திய அமெரிக்க வர்த்தகத்தில் ஏற்பட்டுள்ள சிக்கல்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுக்கள் நடைபெற்று வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் தொடர்பாக இன்று வரை எந்தவொரு அரசியல் கட்சியும் அது குறித்து ஆட்சேபம் தெரிவிக்கவில்லை என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவுக்கு தபால் மூலம் பொருட்கள் அனுப்பப்படுவது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுவதாக இந்திய அஞ்சல் துறை அறிவித்துள்ளது. தாய்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சித்தார்த் ராவத் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். விண்வெளித்துறையில் இந்தியா அடைந்துள்ள வளர்ச்சி மக்களின் வாழ்க்கையை எளிமைப்படுத்தியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தேசிய விண்வெளி தினத்தையொட்டி பிரதமர் இன்று மாலை வெளியிட்டுள்ள காணொலி பதிவில் விண்வெளி தொழில்நுட்பம் அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கான கருவியாக மட்டுமின்றி மக்களின் வாழ்க்கையையும் இலகுவாக்கி இருப்பதாக கூறியுள்ளார். நாட்டின் அரசு நிர்வாக கட்டமைப்பின் ஒருங்கிணைந்த பகுதியாக விண்வெளி தொழில்நுட்பம் உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பயிர் காப்பீட்டு திட்டத்திற்கான ஆய்வுப் பணி, மீன்வளம் மற்றும் மீனவர் பாதுகாப்புக்கான தகவல்கள், பேரிடர் மேலாண்மை தகவல்கள் உள்ளிட்ட புவிசார் தகவல்கள் நமக்கு கிடைப்பதாக கூறியுள்ளார். தேசிய உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்திற்கான தகவல்களும் இதில் கிடைப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். செமி கிரயோஜெனிக் என்ஜின்களை உருவாக்கும் தொழில்நுட்பம் உள்ளிட்டவை பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என்றும் அவர் கூறினார். ககன்யான் திட்டத்தை விரைவில் இந்தியா செயல்படுத்த உள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்தியா தனக்கான விண்வெளி நிலையத்தை அமைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். தேசிய விண்வெளி தினம் இளைஞர்களுக்கு உற்சாகத்தையும் ஒருவித ஈர்ப்பையும் அளித்துள்ளதாகவும் பிரதமர் கூறினார். கடந்த பதினோரு ஆண்டுகள் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் விண்வெளித்துறை பல்வேறு மைல்கற்களை கடந்து சாதனை படைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். உற்பத்திக்கான இந்தியா திட்டத்தில் தனியார் நிறுவனம் உருவாக்கிய முதல் P S L V rocket விரைவில் விண்ணில் செலுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். நாட்டின் தொலைத்தொடர்பு செயற்கைக்கோள் தனியார் பங்களிப்புடன் உருவாக்கப்பட உள்ளதையும் அவர் குறிப்பிட்டார். பொதுத்துறை தனியார் பங்களிப்புடன் புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தும் முயற்சிகள் நடைபெற்று வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். இரண்டு ஆண்டுகளுக்கு முன் நிலவின் தென்துருவத்தை அடைந்த முதல் நாடு என்ற பெருமையை இந்தியா பெற்று சரித்திரம் படைத்ததாகவும் அவர் கூறினார். சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து திரும்பிய இந்திய வீரர் குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லாவை சந்தித்து பேசியதாக கூறிய பிரதமர், சுபான்ஷு சுக்லா நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளார் என்றும் தமது காணொலி பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
இந்திய அமெரிக்க வர்த்தகத்தில் ஏற்பட்டுள்ள சிக்கல்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுக்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், அமெரிக்காவிற்கு பொருட்களை ஏற்றுமதி செய்யும் சிறிய வர்த்தகர்கள் மற்றும் விவசாயிகள் நலனை காப்பதற்கு அரசு முக்கியத்துவம் அளிக்கும் என்று கூறினார். நாட்டின் நலன் கருதி இந்திய அமெரிக்க வர்த்தகத்தில் சுமூகமான சூழ்நிலையை உருவாக்க அந்நாட்டுடன் பேச்சுக்கள் நடத்தப்படுவதாக அவர் கூறினார். கச்சா எண்ணெய் இறக்குமதி மற்றும் அதன் மீதான தடைகள் குறித்து தெரிவித்த திரு ஜெய்சங்கர், அமெரிக்காவின் கட்டுப்பாடுகள் அதிக அளவில் இறக்குமதி செய்யும் சீனாவுக்கு எவ்வித பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை என்றும், ஆனால் இந்தியாவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் அமைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். உள்நாட்டு உற்பத்தியில் சுயசார்பு நிலையை எட்டுவதற்கு அரசு சிறப்பு முக்கியத்துவம் அளித்து வருவதாக தெரிவித்த அவர், வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதியை குறைத்து உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிப்பதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதையும் அதற்கான சந்தையை உருவாக்குவதிலும் அரசு சிறப்பு கவனம் செலுத்தி வருவதாக தெரிவித்தார். இந்தியா பாகிஸ்தான் உறவுகள் பற்றி குறிப்பிட்ட திரு ஜெய்சங்கர், அந்நாட்டுடனான பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் மூன்றாவது நாட்டின் தலையீட்டை இந்தியா ஒருபோதும் அனுமதிக்காது என்றும் தெளிவுபடுத்தினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
பீகார் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு திருத்தம் மேற்கொள்ளப்பட்ட பின் இன்று வரை எந்தவொரு அரசியல் கட்சியும் அதுகுறித்து ஆட்சேபம் தெரிவிக்கவில்லை என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் இன்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்த வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டதாகவும் ஒரு அரசியல் கட்சியிடமிருந்து கூட ஆட்சேபமோ அல்லது உரிமை கோரலோ பெறப்படவில்லை என்றும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. தேசிய மற்றும் மாநில கட்சிகளின் முகவர்களிடமிருந்தும் கூட இதுபோன்ற கோரிக்கைகள் பெறப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேரடியாக தொன்னூற்று ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட உரிமைகோரல் மற்றும் ஆட்சேபம் பெறப்பட்டதாகவும், இவற்றில் ஏழு நாட்களுக்குள் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த முறை திருத்தத்திற்கு பதினெட்டு வயது பூர்த்தியடைந்தவர்களிடமிருந்து இரண்டு லட்சத்து எண்பத்து மூன்றாயிரத்து நாற்பத்தி இரண்டு படிவங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும், விதிமுறைகளின்படி ஏழு நாட்கள் நிறைவடைந்த பின் சம்பந்தப்பட்ட தேர்தல் அலுவலர்கள் அவர்களை பட்டியலில் சேர்ப்பது குறித்து முடிவெடுப்பார்கள் என்றும் தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. அமெரிக்காவுக்கு தபால் மூலம் பொருட்கள் அனுப்பப்படுவது வரும் திங்கட்கிழமை முதல் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுவதாக இந்திய அஞ்சல் துறை அறிவித்துள்ளது. அண்மையில் அமெரிக்கா வெளியிட்டுள்ள அறிவிப்பில் வரும் இருபத்தொன்பதாம் தேதி முதல் எண்ணூறு டாலர் மதிப்பிலான பொருட்கள் வரை இறக்குமதி செய்வதற்கு அளிக்கப்பட்டிருந்த வரி விலக்கு முற்றிலும் நீக்கப்படுவதாக அறிவித்துள்ளது. இதனை கருத்தில் கொண்டு நடைமுறை சிக்கலை தவிர்க்கும் வகையில் இம்முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அஞ்சல் துறை தெரிவித்துள்ளது. இருப்பினும் நூறு டாலருக்கு குறைவான மதிப்புடைய பரிசுப் பொருட்கள் அனுப்புவதற்கு தடை ஏதும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அமெரிக்காவுக்கு பொருட்களை அனுப்ப பதிவு செய்துள்ளவர்களுக்கு செலுத்திய கட்டணத்தை திருப்பி அளிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய அஞ்சல் துறை அமெரிக்காவின் இறக்குமதி வரி தொடர்பான அறிவிப்புகளை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளது. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் அறிவியல் வளர்ச்சி மட்டுமின்றி நாட்டின் பொருளாதார வளர்ச்சியிலும் மிகுந்த பங்காற்றியுள்ளதாக இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் பேராசிரியர் டாக்டர் தா வி வெங்கடேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து இது வரைக்கும் பாத்தீங்கன்னாக்க நூத்தி ரெண்டு விண்வெளி ஏவுதல்ல நடத்திருக்காங்க. ஐநூத்தி நாற்பத்தி மூன்று விண்கலங்களை விண்ணுக்கு செலுத்திருக்காங்க. மூன்றாவது சந்திராயன் திட்டத்துல தான் வந்து மென்மை தரை இறங்கி ஒரு மிகப்பெரிய சாதனையை வந்து நம்ம படைச்சோம். சூரியனை ஆராய்ச்சி செய்வதற்கான ஆதித்யா எல் ஒன் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில ஒரு புள்ளியில நிக்குது. சூரியனை எல்லா கணமும் கவனிச்சு ஆராய்ச்சி செய்யுது. அஸ்ட்ரோசாட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விண்வெளி தொலைநோக்கி. இப்படி பல்வேறு சாதனைகளை இஸ்ரோ புரிஞ்சிருக்கு. இஸ்ரோவினுடைய பணிகள் காரணமாக அறிவியல் வளர்ச்சி மட்டுமல்லாது நாட்டினுடைய வளர்ச்சியிலும் மிகப்பெரிய பங்காற்றிருக்கு என்பதுதான் இந்த தேசிய விண்வெளி தினத்துல நம்ம பார்க்க வேண்டிய ஒரு செய்தி.
தமிழகத்தின் நீலகிரி மாவட்டத்தில் செர்ரி மலர்கள் பூக்கத் துவங்கியுள்ளன. இளஞ்சிவப்பு நிறத்தில் காட்சியளிக்கும் இந்த மலர்கள் சகுரா என்று அழைக்கப்படுகிறது. சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு இந்த பூக்கள் விருந்தாக அமைந்துள்ளது என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஜப்பான் நாட்டின் தேசிய மலரான செர்ரி மலர்கள் தற்பொழுது நீலகிரியில் பூக்க துவங்கியுள்ளது. இந்த மலர்கள் வெள்ளை அல்லது இளஞ்சிவப்பு நிறத்தில் பூக்கிறது. செர்ரி மலர்கள் சகுரா என்றும் அழைக்கப்படுகிறது. தற்பொழுது நீலகிரி மாவட்டத்தில் மழைக்காலம் நிறைவடையும் நிலையில் உள்ளதால் மாவட்டத்தில் உள்ள செர்ரி மரங்களில் பூக்கள் அதிகளவில் பூக்க துவங்கியுள்ளது. மரத்தில் உள்ள இலைகள் அனைத்தும் உதிர்ந்து பூக்கள் மட்டும் இளஞ்சிவப்பு நிறத்தில் பூத்துக் குலுங்குவதே இதன் சிறப்பம்சமாகும். கோத்தகிரி, குன்னூர், குந்தா, உதகை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகள் முழுவதும் உள்ள மரங்களில் செர்ரி மலர்கள் தற்பொழுது பூக்க துவங்கியுள்ளது. இவ்வகை மலர்கள் ஆகஸ்ட் இறுதி முதல் அக்டோபர் வரை பூத்துக் குலுங்கும். சாலை ஓரங்களில் பூத்துள்ள இவ்வகை மலர்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்து வருகிறது. உதகையிலிருந்து சரவணன்.
இலங்கையில் அரசு நிதி முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதாக தொடரப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட அந்நாட்டின் முன்னாள் அதிபர் திரு ரணில் விக்ரமசிங்கே கொழும்பில் உள்ள தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். நேற்று கைது செய்யப்பட்டவுடன் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் சிறைச்சாலையில் உள்ள மருத்துவமனையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. சிறப்பு மருத்துவ சிகிச்சை அவருக்கு தேவைப்படுவதாக அங்குள்ள மருத்துவ அதிகாரிகள் தெரிவித்ததை அடுத்து கொழும்பில் உள்ள தேசிய மருத்துவமனைக்கு அவர் மாற்றப்பட்டுள்ளார். தாய்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சித்தார்த் ராவத் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் ஆறு நான்கு, நான்கு ஆறு, ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் நியூசிலாந்தின் ஐசக் பெக்ராஃப்டை வென்றார். ஆசிய துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று இரண்டு தங்கப்பதக்கங்களை வென்றது. கஜகஸ்தானின் ஷிம்கென்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவு பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் இந்தியாவின் இளவேனில் வாலறிவன் அர்ஜுன் பபுட்டா இணை தங்கப்பதக்கம் வென்றது. ஜூனியர் கலப்பு இரட்டையர் பிரிவிலும் இந்தியாவின் ஷாம்பாவி பிரணவ் இணை தங்கப்பதக்கம் வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
விண்வெளித்துறையில் இந்தியா அடைந்துள்ள வளர்ச்சி மக்களின் வாழ்க்கையை எளிமைப்படுத்தியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இந்திய அமெரிக்க வர்த்தகத்தில் ஏற்பட்டுள்ள சிக்கல்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுக்கள் நடைபெற்று வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் தொடர்பாக இன்று வரை எந்தவொரு அரசியல் கட்சியும் அதுகுறித்து ஆட்சேபம் தெரிவிக்கவில்லை என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவுக்கு தபால் மூலம் பொருட்கள் அனுப்பப்படுவது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுவதாக இந்திய அஞ்சல் துறை அறிவித்துள்ளது. தாய்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சித்தார்த் ராவத் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.